தவெக தலைவர் விஜய் கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு பனையூர் அலுவலகம் வருகை. கரூர் மாவட்ட செயலாளர் மற்றும் நிர்வாகி பவுன்ராஜ் ஆகியோரின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து பேசினார். சென்னை பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்திற்கு 20 நாட்கள் கழித்து தவெக தலைவர் விஜய் இன்று மாலை வருகை புரிந்தார். கரூர் துயர சம்பவத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதில் தவெக நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்து கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன், நகர செயலாளர் பவுன்ராஜ் உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சிறையில் அடைக்கப்பட்டவர்களை விடுவிக்க கரூர் நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் இன்று இருவரும் குடும்பத்துடன் பனையூர் அலுவலகம் வந்து தவெக தலைவர் விஜயை சந்தித்து பேசினர். 30 நிமிடங்கள் இந்த சந்திப்பு நீடித்தது. சந்திப்பிற்கு பிறகு விஜய் புறப்பட்டு நீலாங்கரை இல்லத்திற்கு சென்றார்.
இறங்கி போன விசில் எதனா மாட்டுச்சா? கேட்லேருந்து இறங்கி போனாங்களா? கேட்லேருந்து இறங்கி போனாங்க. கார் உள்ள போயிடுச்சா? சரி சரி.